சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு உன் அப்பா கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று கேட்டு நீ முடிக்கும் நேரமே நிச்சயமாக இந்த அப்பாவிற்கு நீ நன்றி சொல்வாய். உன்னுடைய வீட்டிற்கு அருகாமையில் யமனின் வாடை வீசிக்கொண்டிருக்கின்றது. இதை நான் இடத்தில் சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் என் குழந்தைக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொன்னால் என் குழந்தை பயந்து விடுவாய் அல்லவா? அதனால் இதை உனக்கு சொல்ல வேண்டாம் என்று தான் உன் அப்பா நான் நினைத்திருந்தேன். ஆனால் நான் இப்பொழுது ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் நம் குழந்தையிடம் நாம் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டும். சில விஷயங்களை சொல்லாமல் போவது கூட நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டு, அதனால் இந்த நேரம் நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வந்திருப்பது, நான் உனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பது என்று இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். யமனின் வாடை உன் வீட்டிற்கு அருகில் வீசுகிறது என்றால் உன் வீட்டில் இருக்கின்ற யாரும் ஒருவருக்கு இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் முதலில் நீயாகவே கற்பனை செய்வதை நிறுத்திவிட்டு சாயப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று கேட்டு ஒரு முடிவுக்கு வா. அப்பா என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? சற்றென்று நான் சொல்லி முடிக்கும் முன்னரே நீயாக ஒரு முடிவெடுத்து விடாதே. உன்னோடு இந்த அப்பா எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் நீ விட்டு விடாதே. எப்பொழுதுமே உன்னை நான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் உனக்காக உன் அப்பா நான் உன் முன்னால் நிற்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வந்திருந்தாலும் அந்த இடத்தில் நான் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்றேன். இதிலெல்லாம் உனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அப்பா இப்பொழுது உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீ முழுமையாக என்னவென்று கேட்காமல் சந்தேகம் சந்தேகிக்க கூடாது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ சந்தேகப்படக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாமே காரணமில்லாமல் நடக்கவில்லை. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் உன்னை காயப்படுத்தவும் நடக்கவில்லை. எதிலிருந்தாவது நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொடுக்கத்தான் செய்கிறது. இதுதான் உண்மையும் கூட. அப்படி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றுதான் உனக்கென நடக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்ட ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கப் போகிறது. யமனின் வாடை வீசுகிறது என்று சொல்லிவிட்டு அப்பா ஆசைப்பட்டது கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறாரே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னை காரணத்தோடு தான் இந்த நேரம் தேடி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி பல காரணங்களையும் நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென வேண்டிய விஷயங்கள் பலவும் நமக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதானே உன்னுடைய நம்பிக்கை. உன்னை சுற்றி இருந்து காயப்படுத்தியவர்களும் சுற்றி இருந்து எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களை வேடிக்கை பார்த்தவர்களும் இன்னமும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் உனக்கு செய்த பாவத்திற்கும் உனக்கு செய்த துரோகத்திற்கும் தண்டனை கிடைக்க தொடங்கிவிட்டது. யமனின் வாடை வீசுகின்ற இடத்தில்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்று உன் அப்பா சொல்கின்றேன். அதாவது உன்னுடைய வீட்டிற்கு அருகாமையில் ஒருவர் இருக்கின்றார், அவருக்குத்தான் யமனின் வாடை வீசிக்கொண்டிருக்கின்றது. இவர் உன்னுடைய வாழ்க்கையில் பல காலமாகவே பல கஷ்டங்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே உனக்கு கெடுதலை செய்வது மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு அவர் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றார். நீ எந்த ஒரு நல்ல செய்தியாலும் அதில் உனக்கு எந்த நன்மைகளும் கிடைக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பவர் அல்லவா? நீ எப்பொழுதுமே ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்துவிடக்கூடாது என்பதில் இவர் அத்தனை தெளிவாக இருக்கக்கூடிய உனக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று இவர்கள் உனக்கு நிகழ்ந்த துன்பத்தையும் வேதனையும் எப்பொழுதுமே தந்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாமுமாக நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் உன்னை தொடர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஏன் தெரியுமா? கஷ்டங்கள் தொடர்ந்தால்தான் இவர்களுடைய உண்மையான முகத்தை உன்னால் அடையாளம் காண முடியும். எந்த குழந்தைகளும் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக உனக்கு இவர்களை பற்றி எதுவுமே புரியாமல் போய்விடும். அவர்களும் காலம் முழுவதும் உன்னிடத்தில் சிரித்து சிரித்து பேசி உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருப்பார்கள். உன்னிடத்தில் எப்பொழுதுமே நல்லவர்கள் போலத்தான் இவர்கள் நடித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தாயா, உன்னுடைய பொறுமைக்கான பலனை நீ பொறுத்தாய். தெய்வம் அவர்களுக்கு அழிவு காலத்தை கொடுக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய பொறுமைக்கான விஷயமாக அவர்களுக்கு இப்பொழுது எம்மிடத்திலிருந்து தண்டனை கிடைக்கப் போகிறது. யாரையும் அழிக்கவும் யாரும் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்பதும் என்னுடைய, அதாவது உன்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் அவரவர் செய்கின்ற பாவங்களை பொறுத்துதானே அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஒவ்வொருவரும் என்னென்ன விஷயங்களை செய்கிறார்கள் என்பதை பொறுத்துதானே அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கும். அப்படித்தான் இவர்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலனைத்தான் இப்பொழுது அனுபவிக்க தயாராக இருக்கின்றார்கள். யமனின் வாடை உன் வீட்டிற்கு அருகில் வீசுகிறது, அது அவர்களை நோக்கி வீசுகிறது என்பதுதான் என் குழந்தையே. சில சமயங்களில் எல்லாம் இவர்களுக்கு யமன் வந்து ஒரு பயத்தை காண்பித்து கொடுப்பான். நாம் நினைக்கிறோம் யம தர்ம ராஜா இரக்கமற்றவர், அனைவர் உயிரையும் எடுக்கக்கூடியவர் என்று. ஆனால் உண்மை அது கிடையாது. அவருக்கும் இரக்க குணம் கொண்டவர்தான். அவரும் நல்வழிப்படுத்த வேண்டும் எல்லோரையும் என்று நினைப்பவர்தான். யாரும் வாழ்க்கையில் தவறான பாதையில் செல்லும் பொழுது அவர்களுக்கு ஆயுள் காலம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அவரின் வேலையாக இருக்கிறது.
அப்படி இருக்கும்பொழுது அவர் அவர்களை நோக்கி கோபமாக வருகிறார் என்றால் இவர்கள் உனக்கு செய்த பாவங்கள் அத்தனை பெரியது, இவர்கள் உனக்கு செய்த துரோகங்கள் அத்தனை பெரியது. உன்னை அழிக்க நினைத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரையும், அதிலும் குறிப்பாக உன்னுடைய குடும்பத்தில் வயது முதிர்ந்தவர் எவரும், உன் வீட்டின் தலைவன் எவரோ அவரை தலைகுனிய வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. யாரையாவது குறை சொல்வது, யாரையாவது மற்றவர்களுக்கு மத்தியில் அவமானப்படுத்துவதும் இவர்களினுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ச்சியாக இவர்கள் செய்யும் பொழுது தெய்வமே பொறுமை இழந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். தெய்வமே இவர்களுக்கு இந்த தண்டனை சரிதான் என்று நினைக்கும்படியாக விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா நிலையிலும் இது போன்ற விஷயங்களை செய்து யமனை தன் வீட்டிற்கு அருகில் இவர்கள் வர வைத்திருக்கின்றார்கள். எத்தனையோ முறை இவர்களுக்கு தெய்வம் நல்லதை சொல்லிக் கொடுத்திருந்தாலும், எத்தனையோ வாய்ப்புகளை இவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளாததுதான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடியது ஒவ்வொன்றுமே சரியாகவே நடந்திருக்கும் என்பதனை நீ கண்டு கொள்வாய். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைப்பதையும் என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். ஆனால் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ மற்றவர்களுக்கு மன்னிப்பைத்தான் கொடுக்க நினைக்கிறாயே தவிர யாரையும் என் குழந்தை கெடுக்க நினைக்கவில்லை. யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலும் நடக்க வேண்டும் என்று நீ ஒருபோதும் எண்ணவில்லை. உன்னுடைய இந்த எண்ணங்களும் உன்னுடைய இந்த சிந்தனைகளும் மற்றவர்கள் உனக்கு எந்த அளவிற்கு காயங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு கொடுப்பதற்கு அவர்களையும் தயார்படுத்திவிட்டது. இனிமேலாவது தெய்வத்திற்கே ஒருவரின் மீது கோபம் வந்திருக்கிறது என்றால் நீ அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்காதே. அப்பொழுதுதான் தெய்வமும் உன் பக்கம் நிற்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த இடத்தில் எந்த ஒரு விஷயத்தினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நீ இழக்க வேண்டாம். வாழ்க்கை எல்லாவற்றையுமே நமக்கு சரியான நேரத்தில் கொடுக்கும். எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியான தருணத்தில் என்னவென்று எடுத்துச் சொல்லும். எல்லா நிலைகளிலும் என் குழந்தை நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுது இதையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து யமனின் வாடை வீசுகிறது என்ற உடன் நீ பதறுவதற்கு என்ன காரணம்? நீ என்ன தவறு செய்தாய் நீ பதறுவதற்கு? உனக்குத்தான் எல்லோரும் பாவங்களையும் துரோகங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்களே, உன்னைத்தான் எல்லோரும் இங்கு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களே. இவை அத்தனையும் நான் அறிவேன். எல்லாவற்றையும் நான் என்னவென்று அறிந்து வைத்திருந்ததான் செய்கின்றேன். அதனால் எதற்குமே என் குழந்தை கலங்காதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்த பதறாதே. உனக்காக இந்த அப்பா உன்னோடு இருக்கும்பொழுது உனக்கு எதை பற்றிய வேதனைகளும் வேண்டாம். எந்த இடத்திலும் நான் இருக்கும்பொழுது என் குழந்தை நீ உன்னை எப்பொழுதும் தவிர்க்க வேண்டாம். நான் இருக்கும்பொழுது உனக்கு கவலை எதற்கு? நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் எதற்கு?
இனி எல்லாமுமாக உனக்கு பல நன்மைகள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என்றுமே இந்த அப்பா உன்னை தொடர்ந்து வருவதையும் நீ கவனிக்கத்தான் போகின்றாய். எந்த இடத்திலும் உன்னை கைவிட எண்ணியது கிடையாதல்லவா? சாயப்பா எந்த சூழ்நிலையுமே உன்னை விட்டுவிட நினைத்தது கிடையாதல்லவா? உன்னை நான் தொடரும் பொழுது, உன்னை தேடி நான் வரும்பொழுது இனி எல்லாமுமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் அடையாளப்படுத்துவேன் என்பதனை நீ உணர வேண்டும். உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் சுற்றி வந்தாலும் அவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டியது அப்பாவின் பொறுப்பல்லவா? நான் ஒருபொழுதும் என்னுடைய பொறுப்பிலிருந்து தவற மாட்டேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களை கண்டும் நீ பதறாதே. உன்னை தேடி நான் வந்துவிட்ட பிறகு இனி எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. உன்னை நான் தொடர்ந்து விட்ட பிறகு இனி எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். யமனின் வாடை வீசுகிறது என்றால் யார் இன்னொருவருக்கு பாவத்தையும் துரோகத்தையும் செய்கின்றாரோ அவர்களுக்குத்தான் அது சென்று சேருமே தவிர உனக்கில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்ல குழந்தையாக இருக்கின்ற என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை தேடி எல்லாம் நன்மைகளும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக உணர்த்தி சொல்லட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.